ஒரு குழம்பு வாங்கிட்டு வான்னு சொல்லி ஒரு மணி நேரம் ஆகுது. ஏத்த வீட்டுல போய் ஒரு எங்கேயாவது போய் ஒரு நல்ல குழம்பா வாங்கிட்டு வாப்பான்டே. சாம்பாரை வாங்க போறேன், சட்னியை வாங்க போறேன்ட்டு போனேன். நான் தான் காலையில பிரண்டையை பிச்சை எடுத்துட்டு வந்துட்டேன்ல, மீதி இருக்கிறத எதையாவது போய் எடுத்துட்டு வர வேண்டியது தானே. என்ன
ஏய், சாம்பார் வாங்க போனேன், அவ பேச்சுல குடிச்சுட்டா சரிட்டு உட்காந்து பேசிட்டு வர்றதுக்கு ஒரு 3/4 மணி நேரம் ஆயிடுச்சு.
என்ன எவ்வளவு நேரம் நான் வயிற்று பசியோட உட்காந்துக்கிட்டே இருக்கிறது.
பிச்சை எடுக்க போனா உடனே கொடுப்பாங்களா? ஏடா அசிங்கமா இருக்காங்களா? இந்தா நல்லா வணக்குதா?
நல்லா வாசனையா இருக்கு.
இந்த உனக்கு ஏத்த மாதிரி முருங்கா இருக்கிற முருங்கைக்காய் இல்ல, உனக்கு இருக்கிற முருங்கைக்காய் பூரா உனக்கு தான் போட்டு கொடுத்துருக்கா.
பெருங்காய சாம்பார
அண்ணனை நல்லா சாப்பிட சொல்லு, அண்ணனுக்கு தான் மூணு ஒரு மணிக்கு தான் சொல்லிட்டு. இந்தா. ஐயோ இல்ல நான் கேக்குறேன், என்ன மூணு வந்துருச்சா?
முறுக்கு வருது.
முறுக்கு வருதா?
ம்,
திங்கா கண்டிப்பா முறுக்கு வந்துருச்சா? உனக்குன்னு சொல்லிதான் நான் முருங்கா போட்டு வச்சிருந்தாராம். எப்படி நீ கிட்ட தூக்கிட்டு பிச்சை எடுக்க வருவேன்னு எனக்கு தெரியும், அதனாலதான் எங்க அப்பனுக்கு வச்சிருந்தத கூட பழைய குழம்பு வச்சுட்டு உனக்கு சாம்பார் ஊத்தி கொடுக்குறேங்கிறான்.
நல்லா இருக்குப்பா.
சரி நான் உனக்கு கேக்குறேன், உனக்கெல்லாம் உழைச்சு திங்கணுங்கிறத மனசுக்குள்ள ஓடவே கூடாதா? அங்கதானே போய் உட்காந்து பிச்சை எடுக்கிறான் அவங்கள்ட்ட, அதை வாங்கி கொடுறா இதை வாங்கி கொடுறா. இப்ப வீடு வீடா போய் குழம்பு வாங்கிட்டு வர சொல்லிட்டேன்.
உன் கூட சேர்ந்து சேர்ந்து எனக்கு அந்த பழக்கம் தொத்திக்கிச்சு.
யாருக்கு யாரு எந்த பழக்கத்தை தூக்கிச்சு?
நீ தான் எனக்கு கற்றுக் கொடுத்தவளே.
ஏது பிச்சை எடுக்கிற பழக்கமா?
ஆமா, முத முத நீ தான் லிப்டிக் வாங்கி கொடுங்க, பிள்ளைகளா எனக்கு வந்து பாடி வாங்கி கொடுங்க, ஜட்டி வாங்கி கொடுங்கண்ட. அதே பழக்கம் எனக்கும் தொத்திக்கிருச்சு.
அப்ப நீ பிச்சை எடுத்ததே இல்ல மெர்சிமா கிட்ட. மெர்சிமா சட்டை வாங்கி கொடு, மாமி சட்டை வாங்கி கொடுன்னு யாருக்கிட்டே பிச்சை எடுக்கல. பிச்சை எடுக்கிற புத்திய முதல்ல ஒன்ன பார்த்தா எனக்கு ஒரு எட்டு பிச்சைக்கார பையன்.
இதெல்லாம் எனக்கு எல்லாம் அன்பா கொடுத்தது.
ஏதோ அப்ப எனக்கு மட்டும் லிப்டிக்கு.
இந்த லைவ்லையும் இந்த வீடியோவில் வந்துக்கிட்டு பிச்சை எடுக்கிறது, பிச்சைக்காரன் வெண்ணெய் போடான்றது
சரி நான் கேக்குறேன், இந்த கிண்ணியை தூக்கிட்டு போனா ஏத்த வீட்டுக்காரர் ரசம் வச்சேன்னு சொன்ன ரசம் முடிச்சு இப்பதான் சூர்யா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ரசத்தை ஊத்தி சாப்பிட்டாங்க. ரசத்தை போய் எதுக்கு அங்க வாங்க சொன்னேன்? இங்கிட்டு யார் வீட்டுல மீன் வறுக்கிறாங்கன்னு சொல்லி மீன் ரெண்டு துட்டு வாங்கிட்டு வாங்குறேன். அவங்க நான் மீன் பொறிக்கிற வெறும் மீன் மேக்கறதான் புடிச்சேன்னு சொல்லி அந்த அம்மா சொல்லுது. வீடு விட எத்தனை மணி வீட்டுக்கு போறது?
வாசனை வருதேப்பா.
அதுக்கு என்ன கிண்ணியை தூக்கிட்டு சொல்லியா?
எனக்கு இங்க உட்காந்துட்டு என்ன வேலைங்கிற? எந்த வீட்டுல என்ன வாசனை வருது, எந்த வீட்டுல என்ன குழம்பு வைக்கிறாங்க, எங்க என்ன பொரியல். இப்ப கூட பாரு, இந்த ஏத்த வீட்டு அக்கா வீட்டுல முட்டைக்கோசு பொரியல் வாசனை வருது. போ, இங்கிட்டு பார்த்தா முட்டை பொரிக்கிற வாசனை வருது. போ, எதையாவது ஒண்ணு அங்கிட்டு இங்கிட்டு பிக்கப் பண்ணிட்டு வா.
இதை வாங்க போறதுக்கே அவள்கிட்ட அரை மணி நேரம் பேசி 6 முருங்கா வாங்கிட்டு இருக்கேன். நான் இவங்கள்ட்ட எல்லாம் போய் உட்காந்து பேசி எப்போ நான் வந்து வீடியோ போடுறது, எப்ப சோறு திங்கிறது, பசிக்காதா?
சரி, இன்னும் நீ வீடியோ போடலையா?
ஏன்னா காலையில இருந்து எனக்கு பழைய கூட கொடுக்குறாங்க இல்ல, சும்மா என்னாவது நேத்தெல்லாம் அம்புடு கூட வாங்கிட்டு வந்து கூட வந்து காலையில குப்பையில கொட்டினேன். இப்ப ஆமா இவ்வளவு பெரிய கூடை யாரு
குப்பையில கொட்டினியா? நான் கூழ் கடைக்காரன்ட்ட போய் வீடியோ போட்டு நான் பிச்சை எடுத்துட்டு வந்தா அதை நீ போய் குப்பையில கொட்டுவியா?
கூடை வாங்குறவன் கொஞ்சமா ஒரு அளவா வாங்கணும். அவளை கூப்பிட்டு வாடி கூட கொண்டுட்டு போடி குடிச்சு போடி அப்படின்னா அவன் 3 மணிக்கு தான் வந்தாங்கிறா.
நம்ம தான் ஓசினா ஓட மாசையே 1.5 கிலோ திம்போம்.
சரி இப்ப நான் கேக்குறது, உனக்கு இந்த ஓசியில வாங்கிட்ட சாம்பார், அந்த முபினா பிள்ளையாச்சு, அந்த அசினா பிள்ளை கொடுத்த தொக்கு, பிரண்ட துவையலு, அந்த சிக்கன் தொக்கெல்லாம் இருக்குல்ல, இது பத்தாதுன்னு என்னைய ரசம் வேற வையின்னு சொல்லி சொன்னியா இல்லையா?
கூழ மாத்துல சும்மாவா விடுவான்? விரண்ட துவைய சிக்கன் தொக்க தொட்டு நக்கு போ.
யாரு நான் உனக்கு கேட்கவா?
சிக்கன் தொக்கு.
இன்னொரு வாட்டி கிண்ணியை தூக்கிட்டு போய் என் ஃப்ரெண்டு வீட்டுல சாம்பார் வாங்கிட்டு வா, அந்த பிள்ளை கறி குழம்பு வச்சுச்சு, அது என்ன மசாலு, கறி குழம்பு எப்படி வச்சுச்சு, கறி குழம்பு வாங்கிட்டு வான்னு சொல்லி இன்னொரு வாட்டி என்னை அனுப்புனா அவன் சொல்லிட்டான். இன்னொரு பக்கத்து வீட்டை பக்கத்து எட்டி பார்த்த நாயை திருநாயை விட்டு உனக்கு கடிக்க விடுவேன்னு சொல்லி நீ மிரட்டி அனுப்புறான்.
அப்படின்னாலும் உன்னைய தானே கடிக்க விடும், என்னைய அப்படி கடிக்க விடாதுல்ல.
எதுக்கு உன்னை போறப்ப விட்டு கடிக்க விடுறேன் இருக்கா, என்னை கிண்ணி தூக்கிட்டு வர்றப்ப கடிக்க விடுறேன் இருக்கா.
சரி,
ஏன்டி நல்லா தானே சம்பாதிக்கிறீங்க, ஏன் நம்ம ரெண்டு காயை போட்டு உனக்கு குழம்பு வைக்க என்ன கேடான்னு கேக்குறானா என்னைய பார்த்து.
நாளைக்கு ஏதோ சீலா மீனுன்னு சொல்லிக்கிட்டு இருந்துச்சு, நெய் மீனுண்டு
எங்க நாளைக்கு எங்கேயோ அவங்க இதுல குளத்துல டேம்ல போய் மீன் பிடிக்கிறாங்களாமே அவங்க டேம்ல.
கட்லா கண்டை வாங்கிட்டு வா.
ஆமா சரி, டெய்லி குழம்பு நான் ஓசி கொடுத்துட்றேன், எனக்கு ஒண்ணே ஒண்ணு வாங்கிட்டு கொடுன்னு சொல்லியிருக்கா.
என்னது ஐர மீனா?
ஐர மீன் வேணுமா? ஆமா, அரைக்கா அப்படியே 1000 ரூபாய்க்கு எடுத்து கொடுப்பியான்.
1000 ரூபாய்க்கு நம்ம ஐர மீன் கொடுக்கணும், அவங்க 50 ரூபாய்க்கு ஜிலேபி கண்டை கொடுப்பாங்களா?
நான் சொன்னேன் 1000 ரூபாய்க்கு ஐர மீன், ஐர மீன் வேணுமா? டெய்லி சாம்பார் ரசம் என்னென்ன குழம்பு வைக்கிறேன்னா உங்களுக்கு கொடுத்துறேன் ரெண்டு பேத்துக்கும், நீங்க சோறு குழம்பே ஆக்க வேண்டாம், எனக்கு ஐர மீன் மட்டும் வாங்கிட்டு வந்து கொடுத்துருன்னு சொல்லியிருக்கா.
சரி, அப்ப ஐர மீன்னா நீயும் வரணும்.
எதுக்கு?
ஒரு வீடியோ போட்டுட்டு ஓசியில வந்து வாங்கிட்டு வரணும்.
எப்படி போன வாட்டி 3000 ரூபாய்க்கு மீன் வாங்கிட்டு பாயிட்டு 1000 ரூபாய் கொடுத்து ஏமாத்திட்டு இருந்தியா? அந்த மாதிரியா?
எதுக்குடி தொழில் ரகசியத்தெல்லாம் வெளியே சொல்ற?
பட்டாசு கடைக்காரங்க போய் 30,000 பட்டாசு வாங்கிக்கிட்டு
ஐயய்ய, விலைய சொல்லாத, அடுத்து சொல்லிடுவாங்க மாமா வர வர நீ எல்லாம் வந்து ஓசியிலே வாங்கி ஓட மாசம் தடவுற, பாதி கூட கொடுக்கறது இல்லையா?
அந்த பட்டாசு பாக்ஸ பார்த்தாலே அது எவ்வளவு ரூபா ரேட்டுன்னு எல்லாருக்கும் தெரியும்.
அப்ப
நீ எவ்வளவு ரூபா கொடுத்த?
அதை சொல்லாத, கமுக்குன்று வெளியே சொல்லாத.
சரி, ஐர மீனை வந்து 2.5 அப்படி வாங்கின இல்ல, எவ்வளவு கொடுத்த?
1000 ரூபாய்
1000 ரூபா கொடுத்த. இதுல வர இது வேற என்னமோ வாங்க போனி, என்ன வாங்க போன? மட்டனு பச்சை மச்சம் எல்லாம் விடு, மட்டன் வாங்க போனில 1000 ரூபா மட்டன் கறி 500 ரூபாய்க்கு தரேன்னு அந்த பொம்பளைய சந்தேகப்பட்டு வதங்காம தானே நீ வந்த.
பச்சை பச்சை.
அது நல்ல ஒரிஜினல்
அது மட்டன் கறியா மாட்டுக்கறியான்னு சொல்லி டவுட்டா இருந்துச்சு.
நல்ல மட்டன் நான் தானே மோந்து பார்த்தேன். எனக்கு ஏன்னா போய் மாட்டுக்கறி ஆட்டுக்கறின்னு வாங்கிட்டு கொடுத்து ஏமாத்தி என்ன நீ இது பண்ணிக்கிட்டு இருந்தா இப்ப அது ஒரிஜினல் மட்டனா நல்லா அந்த கொழுப்பு சவ்வு எல்லாம் திராசுல ஒட்டி கிடச்சி நான் தான் மோந்து பார்த்தேன்.
அதுக்குதான் கோவை கார்த்தி போட்டு விட்டார்ல அன்னைக்கு குருமா வச்சு தின்னோம்ல.
அது என்னவா இருக்கும்? திருட்டாடா இருக்கும். திருடி
இது கோவை கார்த்தி வாங்கி கொடுத்ததா? என்னடி சொல்ற? ஏய், நீ என்னடி சொல்ற?
அந்த அம்மா
என்ன திருட்டாடுன்ட்டா கடைசியில?
ஏய் அந்த அம்மா வித்துட்டு இருந்துச்சுல்ல, அந்த ஆளு திருடி திருடி கொண்டு வந்து கூறு போட்டு வித்துருப்பாங்க. அதனால 500 ரூபாய்க்கு தர்றேன்னு சொல்லி சொன்னுச்சு.
தினாம ஆடை திருடிக்கிட்டு இருக்க போறாங்க.
இல்ல நீ ஓசி, அது எப்படிடா நீ ஏன் போய் ஓசி கேக்குற? ஒருத்தவங்க யாராவது விலை குறைச்சு பாதி பாதி தர்றேன்னா எனக்கு என்னமோ இது என்னமோ மாட்டுக்கறி மாதிரி சந்தேகமா இருக்கு, வா போயிடலாம் சொல்லி எதுக்குடா குடிச்சு வந்த?
எனக்கு பிடிக்கலன்னா பிடிக்கல.
பிடிக்கலன்னா பிடிக்கல, இப்படி பிச்சை எடுத்து திங்கிறது மட்டும் உனக்கு பிடிச்சிருக்குது.
ஆமா, பிச்சைன்னு சொல்லாதப்பா, ஒரு தர்மமும் இல்லப்பா, ஒரு அன்புல கொடுக்குறாங்க, அன்புனால கொடுக்குறாங்க.
தர்மம் தர்மம். ஏன்னா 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 எறாவல்.
பிச்சை கிச்செல்லாம் பேசாத வாயில, சீ கருமம்.
சரி
பக்கத்து வீட்டுக்காரவங்கிட்ட போய் ஒருத்தவங்க குழம்பு இல்லைன்னு சொல்லி ஓசி கேட்பாங்க, இல்ல இவங்க ஒரு நாளைக்கு குழம்பு வச்சு அவங்க கொடுப்பாங்க. அதுக்கெல்லாம் பேர் பிச்சையா?
சரி, நான் கேக்குறேன், எத்தனை நாள் அவ வீட்டுல வாங்கிட்டு நம்ம தின்னோம்?
அன்பை பரிமாறிக்கிறது அவ்வளவுதான்.
நம்ம வீட்டுல சமைச்சது ஏதாவது அவளுக்கு கொடுத்துருக்கோமா?
தாராளமா கொடு.
எப்ப கொடு?
முந்தா நாள் கூட பிரியாணி வச்ச குடுன்னு சொன்னேன், என்ன பண்ண?
ஓ சொன்னேன்.
நேத்து அதை பூரா ஊசி போய் கீழே போட்ட.
அதுக்கு அர்த்தம் சொல்றேன், இரு இரு, அதுக்கு ஒரு அர்த்தம் சொல்றேன்.
ஒருத்தவங்களுக்கு உபயோகமா கொடுன்னா கொடுக்குறியா? எல்லாத்தையும் பப்புக்கு
இப்ப இப்ப அவன் மகன் கேக்கு கேக்குறேன், அத்தை நீ எல்லாருக்கும் கேக்கு கொடுத்தியானா எங்க எனக்கு கேக்குன்னு. வாடா மருமையில பிரிச்சுக்குள்ள இருக்கு, அப்படியே எடுத்துட்டு போ, உனக்கு இல்லாததா அத்தையோட உசுரே உனக்கு தானே, அதெல்லாம் நீயே வச்சுக்க, அது அவர் கூட இருக்காருல்ல எங்க அங்கிள் அவருக்கு கொடுத்துக்கன்னு சொல்லி என்னை நக்கலா பேசிட்டு அந்த திருட்டு பையன்.
எடுத்து கொடு. சரி, புது கேக் ஒண்ணு வாங்கி கொடுத்துரு, அவ்வளவுதானே.
சாப்பிடறதுக்கா?
இந்த புக்கில் இருக்குல்ல எப்பி கேக்ஸ்,
இந்த பிரிச்சு இங்க இருக்கிறது என்ன பண்ண போற, வேஸ்டா தானே போகும். நல்ல
அது கோகுல் திலீபா வந்தோடனே திங்கட்டும்.
அவங்க எப்போ வருது? சரி முறுக்கு அதிரசம் திக்கிறேன்னு சொல்லி கோவை சசிமா கொண்டு வந்துச்சுல்ல, நேத்து தானே பார்சலை போட்டு நீ தானே கொண்டு கொரியர் குடுத்துட்டு வந்த.
ஆமா ஆமா,
இன்னைக்கு எங்கப்பா அந்த முறுக்குங்கிற? ஒரு வாரம் கிடந்தப்ப சீந்தாம கிடந்துச்சு, யாரு திங்கிற?
நான் அதிரசத்தை மாத்திரம் தான் கொண்டு போய் கொடுனே, முறுக்க கொடுன்னு சொல்லவே இல்லை.
இப்ப அந்த முறுக்கு அவளுக்கு வேணுமா? அந்த முறுக்கு சூப்பரா இருக்குது, எனக்கு அந்த முறுக்க வாங்கி கொடுங்குறா.
யாருக்கு?
ஏடி மூடு வர்றதுக்கு அதை நீ போட்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ற, நீ முறுக்கு வேணுங்கிறதுக்கு என்ன போட்டு?
அப்ப கோயம்புத்தூருக்கு போ, கோவை சசிமாவை பாரு, ரெண்டு பேரும் உட்காந்து முறுக்கு புளிங்க, புளிஞ்சிட்டு அங்கிருந்து கொரியரை போட்டு விடுங்க.
ம் ம் முறுக்கு புளியவா என்னைய புடிச்சு விட்டுருவாங்க நான் போனேன்னா.
போ,
சரியா? நீ என்ன பண்ற, அவளுக்காக முறுக்கு வாங்கிட்டு கொடு. முருங்கைக்காய் போட்டு சாம்பார் கொடுக்குறப்ப நல்லா வக்கனையா திங்க தெரிஞ்சிச்சுல, அவளுக்கு முறுக்கு வாங்கிட்டு கொடு. நீ வாங்குவீல ஒரு இடத்துல நல்லா சாம்பார் கம்ம கம்மான்னு இருக்கே.
பெருங்காய வாசம் தூக்குது. சாப்பிட்டு மத்தியான நேரம் பக்கத்துல படுத்திருக்க மாமா அப்பப்ப டர்ரு புருன்னா கண்டுக்கிறாத.
அவ சட்டிக்குள்ள எப்படி காலைல வீடியோ போட்டு முடிச்சுட்டு நசுக்கி விட்டு அப்படி சண்டை ஒரு மாதிரி போட்டுட்டு அப்படியே எந்திரிச்சியே.
எப்ப
வீடியோ முடியா கட்டி நீ கட் பண்ணிட்டு எந்திரிக்கும் போது எனக்கு தெரியாதா நீ நசுக்கி விட்டது?
கருமம், நான்லாம் அந்த வேலையை பார்க்கவே மாட்டேன்.
யார் நீயா?
அது பப்பு இல்லைன்னா சுப்பு, என்னைய சொல்லாத தப்பு.
நீ விட விட்டது இல்ல. ஏய் நீ என்ன அமுக்குடி வேலை பாப்ப, நீ விட்டா அப்படின்னு விடுவ, அவங்க விட்டா கொஞ்சம் விடுவாங்க.
எல்லாரும் தான் விடுவாங்க. அதுக்காக
என்ன
ஏன் உன் மூஞ்சி உங்க அம்மா மூஞ்சி மாதிரியே போகுது?
ஏன் உனக்கு மட்டும் என்ன இருக்கு? ஜவஹர்லால் அம்மா தங்கச்சி மூஞ்சி மாதிரியா இருக்குது.
சரி, இப்ப என்ன பசி எடுக்குது, சோத்த போடு, அந்த நெய்யை எடுத்துட்டு வா.
பேசாம இருந்துக்க, என்ன எதுக்கு வாயை பிடிக்கிட்டு இருக்க? இல்ல வீடு வீடா இப்படி பிச்சை எடுத்துட்டு எனக்கு கேவலம் கேவலமா இருக்கு.
இங்க இன்னைக்கு நான் திங்கிறதே பெரிய விஷயம்.
எதுக்கு?
காலையிலே உன்னைய வந்து அது என்னது கழனி புளிச்சாறு வச்சு தரேன், கருவாடு அதுல போட்டு தரேன்னு சொல்லி சொன்னவன் தானே.
ம்
கடைசியில பார்த்தா பிரண்ட துவையலையும் பருப்பு சாம்பாரையும் கொடுத்து எனக்கு இன்னைக்கு சரி பண்ணிட்டேன்.
சரி நான் கேக்குறேன், உனக்கெல்லாம் கொஞ்ச நாள் நீ எல்லாம் நல்லா எனக்கு வாயில வருது. கழனி புடிச்சால போய் வேணா கருவாடு போடுவானாடா?
தாராளமா எங்க அம்மா எல்லாம் போட்டுதான் கொடுக்கும்.
தாராளமாவா? கழனி புடிச்சாருன்னா என்னன்னு தெரியுமா?
ஏய், கத்திரிக்காய் முருங்காய் வாழைக்காய் இதெல்லாம் போட்டு எங்க அம்மா வைக்கும்.
அது புளி குழம்புடா.
அதுல ரெண்டு துண்டு புளி குழம்பு இல்லப்பா, இதே போடாம தூள் போடாம கழனி புளிச்சாறு, அதுக்கு பேரு கழனி தண்ணியில வைப்பாங்க.
அதெல்லாம் கருவாடு போட்டு உங்க அம்மா கொடுத்துருக்குதா?
ஆமா, நல்லா இருக்கும். ஒரு நாள் நான் செஞ்சு தாரேன், பாக்குறியா? சாப்பிட்டு அப்புறமா பேசு. சும்மா போட்டுட்டு இப்போதைக்கு போய் சோத்த போடு. பப்புக்கு கிரேவி பாக்கெட் இருக்கா இல்லையா?
இந்த எந்திரி போய் வாங்கிட்டு வா போ.
ஐயய்ய பப்பு வா, ரெண்டு பேரும் போய் கிரேவி பாக்கெட் வாங்கிட்டு வருவோமா?
எனக்கு கூல் ட்ரிங்க்ஸ் வாங்கிட்டு வா, பல்பி ஆரஞ்சு வாங்கிட்டு வா.
கூல் ட்ரிங்க்ஸா? வாயை உடைச்சு விட்டுருவேன், முகரைய பாரு.
ஏன் பல்பி ஆரஞ்சு ஒண்ணு வாங்கிட்டு வா,
காசு இல்லப்பா, சும்மா இருந்த காசை பூரா போட்டு நீ போ எல்லாம் நகை நட்டா வாங்கிட்டு இப்ப கடைசியில் உட்காந்துக்கிட்டு
எனக்கு பசிக்குது. நீ வர்றப்ப நான் சோறு தின்றுவேன். என்னத்த நீ வாங்கி நகை நட்டு வாங்கி தரணுங்க? வண்டிக்கு மாட்டுற ரெண்டு ஸ்க்ரூ கூட வாங்கி தர்றேன். சும்மா நகை நட்டு தான் போட்டா தான் போட்டுக்க, வேற என்ன வைரத்துல வாங்கி தள்ளிட்ட லூசு பல.
போட்டுட்டு போட்டுட்டு போட்டதே போட்டிருக்கே போட்டதே போட்டிருக்கேங்கிற.
சரி நான் கேட்டோன்னு நீ என்ன வைரத்தை வாங்கி வாங்கி பூட்டிட்டியா? நான் கேக்குறேன், எது எது இது வந்து வைரமா?
இந்த ஒரு வைரம் என்னமோ உன் கையில போட்டிருந்தியே, நீ தானே சொன்ன.
இது வைரமா?
ஆமா, இது வைரம் தானே சொன்ன.
இது வைரம்.
ஆ.
நீ பார்த்த இது வைரம்னு.
அப்புறம் ஏதோ இதுக்கு ஒரு சர்டிபிகேட் வாங்கினியே.
ஆமா.
எத்தனையோ கேரட்.
நீ பிறந்ததுக்கே சர்டிபிகேட் இல்லையா? அப்பதான் இதுக்கு போய் சர்டிபிகேட் தங்கத்துக்கு போய் வேணா சர்டிபிகேட் கொடுக்குறேன் உனக்கு. லூசு பையன்.
வைரத்துக்கு கொடுப்பாங்க.
வைரத்துக்கு யார் சர்டிபிகேட் கொடுத்தா? நீ பாத்தியா சர்டிபிகேட்டா?
நான் வாங்கி தரவா? லூசு, நீ எல்லாம் முன்ன பின்ன வைரம் போட்டிருந்தா தானே தெரியும்.
யாரு?
ஆளை பாரு, போ வேலையை பாரு.
சரி எத்தனை வா, நேரம் ஆச்சு.
சரி கிளம்புவோம்.